அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. A long awaited மொமெண்ட்னு சொல்லலாம் மக்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, Kallakurichi மாவட்டம் kaniyamoor இல் உள்ள சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடந்த கலவரத்தின் சம்பந்தமாக எஸ்ஐடி டீம் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறாங்க. அந்த சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகிறதுக்கு ஒரு கேஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இன்னொரு கேஸ் நம்பர் ஆகி இந்த கேஸ் ஹியரிங் வந்திருக்கு மக்களே. இதில் A1 accused Selvi, A2 accused Dravidamani, A3 accused Ramalingam, A4 accused Senthilmurugan அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகியிருக்குன்னு சொல்லலாம் மக்களே. என்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இன்று விழுப்புரம் ஜுவனைல் கோர்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஜுவனைல் கோர்ட்டு பெருசாக வந்து பசங்க பெருசாக வந்து அக்யூஸ்டு இல்லாத ஒரு கோர்ட். ஆனால் இன்றைக்கு விழுப்புரம் ஜுவனைல் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா 51 பேர் அப்பேராக இருக்காங்க. கோர்ட்டே ஜேஜேஜேன்னு இருக்குது. இதற்கு பாதுகாப்பு தரும் விதமாக 40 போலீஸ் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். என்னென்ன கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, Kallakurichi மாவட்டத்தில் ஜூலை 12, 2022 அன்னைக்கு Srimathi அப்படிங்கிற பெண் 13 ஜூலை அன்னைக்கு தற்கொலை பண்ணி இறந்ததை மூடி மறைச்சி கேவலம் பணத்துக்காக அந்த விசிகேவை சேர்ந்த காண்டம் திருடன் மற்றும் கல்நோட்டு அடித்து கல்நோட்டு மிஷினோட மாட்டின விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த இன்னும் மாடுச கண்டினியூ ஆகிட்டு இருக்கக்கூடிய திராவிடமணி அப்படிங்கிற ஃப்ராடு, அப்புறம் பணம் எப்படி கிடைச்சாலும் பரவாயில்ல ஃப்ரீயாக கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய செல்வி. இன்ஃபேக்ட் அந்த பொண்ணுக்கு வந்து செல்வி அம்மாவே இல்லை, சித்தி தான் அப்படிங்கிறது தெரிந்தும் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை சித்திரவதைப்படுத்தி தற்கொலை செய்ய தூண்டியதே செல்வி தான் அப்படிங்கிறது தெரிந்தும் ஸ்கூல் மேலே பழியை போட்டு இதன் மூலியமாக பணம் வாங்க முயற்சி பண்ண செல்வி. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அழகாக சூப்பரான பிளான் பண்ணி இன்ஃபேக்ட் இதில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன்லாம் வந்து மாஸ்டர் மைண்டு, எல்லாரும் சேர்ந்து அந்த ஸ்கூலை எரித்து நாசம் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதன் மூலியமாக கிட்டத்தட்ட வந்து 250 பவுன் நகையை கலந்து திருட்டு களவாண்டு போயிட்டாங்க, பணத்தை களவாண்டு போயிட்டாங்க. இந்த கேஸ் எல்லாம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டு இன்ஃபேக்ட் Ramalingam போட்ட ரெட் பெட்டிஷன்லேயே honourable high court SIT form பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷமாக விசாரணை நடந்திருக்கிறது. த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் மக்களே. ஸோ ஆல்மோஸ்ட் 2.5 இயர்ஸ் விசாரணை நடந்து அதில் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கிறாங்க. அதில் மொத்தம் 4 கேஸ். முதல் கேஸு, அந்த மாடுகள் அங்கே இருந்த ஸ்கூலுக்கு சொந்தமான மாடுகளை வந்து அடித்து சித்திரவதைப்படுத்தி கொலை பண்ணி கொன்று கொண்டு போய் வந்து எங்கேயோ துரத்தி விட்டு இந்த மாதிரிலாம் வேலை பார்த்த ஒரு வழக்கு. அதில் 5 பேர் அக்யூஸ்ட். அடுத்தது ஸ்கூலுக்கு வெளியே சேலத்துலேருந்து ஒரு டீம் வராங்க, போலீஸ் டீம் வராங்க. போலீஸ் வேனை நிப்பாட்டி போலீஸ் வேனை கள்ள தூக்கி போட்டு போலீஸ் வேனை எரித்த ஒரு வழக்கு, அது ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதில் மொத்தம் வந்து 124 பேர் அக்யூஸ்ட்.
அதே மாதிரி இன்றைக்கு நடந்த வழக்கு அப்படிங்கிறது இந்த கலவரத்தில் இன்வால்வ் ஆன 18 வயசுக்கும் குறைவான ஆட்கள், ஜுவனைல். ஸோ அந்த நபர்கள் கிட்டத்தட்ட வந்து 53 பேர் மொத்தம். இது இல்லாமல் ஸ்கூலுக்கு உள்ள கலவரம் பண்ண 834 பேர். ஸோ டோட்டலாக 916 பேர் total accused in this case. தமிழக வரலாற்றிலேயே ஒரு வழக்கில் 916 பேர் அக்யூஸ்டு, 24,000 பக்கங்கள் கொண்ட charge sheet, juvenile case, juvenile FIR மட்டும் 1000க்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட சார்ஜ் ஷீட்டை போடப்பட்டு தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய வழக்கு இதுதான் அப்படிங்கிற ஒரு பெருமை பெறுகிறது இந்த Kallakurichi கலவர வழக்கு மக்களை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 53 பேர் ஜுவனைலு, அதில் 51 பேர் அப்பியர் ஆயிருக்காங்க. அந்த கோர்ட்டே களை கட்டியிருக்கு, ஜே ஜேன்னு இருந்திருக்கு. ஆக்சுவலாக 40 போலீஸ் பந்தோபஸ்து இருந்திருக்கிறாங்க. 2 பேர் வரல. 2 பேர் ஏன் வரலன்னு நீதிபதி கேட்குறாரு. கேட்கும் பொழுது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஓகே ரீசனபிளான ஒரு கொடுக்குறாங்க, ஒரு காரணம் கொடுக்குறாங்க. இன்னொருத்தருக்கு மேஜர் ஆகிட்டு சிங்கப்பூருக்கு வேலைக்கு போயிட்டான்னு சொன்ன உடனே நீதிபதி சத்தம் போட்டிருக்காரு ஓப்பன் கோர்ட்டில். ஏங்க எவ்வளோ பெரிய கலவர வழக்கில் இன்வால்வ்டு, எப்படிங்க வேலைக்கு போக விட்டீங்க நீங்கன்னு கேட்டிருக்காரு போலீஸை. உடனடியாக ஒரு ஆர்டர் மூலியமாக, அது நீதிமன்றத்தின் ஆர்டரின் வைத்துக்கொண்டு இங்கே எம்பசியில் இன்ஃபார்ம் பண்ணி, சிங்கப்பூர் எம்பசிக்கு இன்ஃபார்ம் பண்ணி, அங்கே இருக்கக்கூடிய அந்த நபருக்கு விசா கேன்சல் பண்ணப்பட்டு அவர் ஏர்போர்ட்டுக்கு வரும்பொழுதே கைது பண்ணுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸோ அந்த ஒரு நபர் இன்றைக்கி வந்ததும் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி ட்ரையல் ஃபேஸ் பண்ண சொல்லுவாங்க, அதான் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அவர் எங்கேயும் வெளியே போக முடியாது. இந்த 53 பசங்களுக்கும் லைஃப் டோட்டல் காலி. இந்த 53 பசங்க மட்டும் எனக்கு வரல மக்களே. இந்த களை கட்டினதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 53 பசங்களுடைய பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 51 பேர், 51 பேர் ஒன்றா நிற்க வைக்க முடியாதுன்ற காரணத்தினால 10 10 பேராக பேட்சாக பிரிக்கிறாங்க. 10 10 பேராக வந்து இன்றைக்கி வந்து நிற்கிறாங்க கோர்ட்டில். ஸோ எல்லாரையும் நீங்கள் பார்த்துட்டார் நீதிபதி. 10 10 பேராக நிற்கிறப்ப என்ன கேட்டார் இன்றைக்கி அப்படின்னா, உங்கள் பேர் என்னப்பா, உங்கள் அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, உங்கள் ஆதார் கார்டு கேட்பார். இவர் தான் அந்த நபரா அப்படிங்கிறத அவர் கன்ஃபார்ம் பண்ணிப்பார். அப்போது இன்றைக்கி நிற்கும் பொழுது இன்றைக்கி ஜுவனைல், விழுப்புரம் ஜுவனைல் கோர்ட்டு ஜேஜேஜேன்னு இருந்தது அப்படிங்கிறத தாண்டி எழவு வீடு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏனால் வந்திருந்த அத்தனை பேரண்ட்ஸும் அழுகுறாங்க நீதிபதியை பார்த்து. ஐயா என் புள்ள தப்புன்ட்டான், தெரியாமல் பண்ணிட்டான், இனிமேல் பண்ணாமல் பார்த்துக்குறோம், மன்னிச்சு விட்டுருங்க ஐயா அப்படின்னு அழுகுறாங்க. எல்லார் பேரண்ட்ஸும் அழுகுறாங்க நீதிபதி முன்னாடி. பட் இங்கே வந்து நோ மெர்சி, பண்ண தப்பண்ணுக்கு தண்டனை அனுபவிச்சு ஆகணும் அப்படிங்கிறதுனால நீதிபதி அந்த கூக்குரல் அழுகுரல்லாம் பார்க்க மாட்டார். என்ன ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்குது, விட்னஸ் இருக்குன்றதை பார்த்து இதில் வந்து தீர்ப்பு வழங்க போகிறார். ஏனால் இதில் வந்து இந்த அக்யூஸ்டாக போடப்பட்ட 916 பேரும் அந்த இடத்துல என்ன சம்பவம் பண்ணானுங்க, எதை எரிச்சான், எவனை கூப்பிட்டான், கையில் என்ன ஆயுதம் வச்சுருந்தான், என்ன மாதிரி திமிர்த்தனம் பண்ணானுங்க, எல்லாம் வீடியோ ரெக்கார்டோட, வீடியோ ரெக்கார்டு அந்த எவிடன்ஸு, ஆடியோ எவிடன்சஸ்ஸு, வாட்ஸ்அப்பில் குரூப்ஸில் இவங்க பேசின எவிடன்சஸ்ஸு, அதே மாதிரி அந்த சமயத்தில் அங்கே தான் இருந்தாங்க அப்படின்ற டவர் லொக்கேஷனு, இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு தான் சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கிறது. ஸோ எல்லாத்துக்கும் மேலே 1000 பக்கத்துக்கு மேலே ஒரு ஜுவனைல் சார்ஜ் ஷீட்டு, மொத்தம் 51 பேர். அப்போ 53 ஆக்சுவலாக 2 பேர் வந்துடுவாங்க, 53 பேர் 1000 பக்கம் நாள் 53,000 பக்கம் எப்படிப்பா கொடுக்க முடியும்னு கேட்கலாம் மக்களே. இதுதான் என்ன பண்ணுறாங்கனால் கோர்ட்டு அத்தனை பேருடைய பேர், அப்பா பேர், ஆதார் கார்டு செக் பண்ணுற மட்டும் இல்லாமல் இமெயில் ஐடி கேட்குறாங்க. அந்தந்த இமெயில் ஐடி கேட்டு அத்தனை பேர் இமெயிலுக்கும் இது ஒரு காப்பியை இமெயில் அனுப்பிச்சி விட்றாங்க. ஸோ இதில் வந்து அக்யூஸ்டாக சேர்க்கப்பட்டிருக்க 917 பேர், 916 பேருக்கும் சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறதை த்ரூ இமெயில் தான் அனுப்புகிறாங்க அப்படின்னு தெரிய வருகிறது. ஏனென்றால் இந்த கேஸில் இவ்வளவு அந்த 834 பேர் ஸ்கூலுக்கு உள்ளே பண்ண விஷயங்களுக்கெல்லாம் பல பக்கம் சார்ஜ் ஷீட் இருக்குது. ஸோ மொத்தமாக 916 பேருக்கும் மொத்தமாக சேர்த்து 24,000க்கு சில்லற பேஜஸ் ஆஃப் சார்ஜ் ஷீட் இருக்குது. இது எல்லாருக்கும் வந்து நம்ம இப்போ பிரிண்ட்டு போட்டு அமுச்சிக்கிட்டு இருந்தால், பிரிண்ட்டு போட்டு ஜெராக்ஸ் போட்டு அமுச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா கஜானா காலியாகி போயிடும் கவர்மெண்ட்டுக்கு. கோர்ட்டு பாவம் எல்லா காசையும் செலவு பண்ண முடியாது மக்களே. ஏன்னா இதுக்கு மிகப்பெரிய கேஸ் ஆக்சுவலாக அந்த கேஸ் தமிழ்நாட்டிலேயே. ஸோ அதனால் இந்த வழக்கில் எல்லாருக்கும் மெயில் மூலியமாக தான் சார்ஜ் கொடுக்கப்படுகிறதுன்னு தெரிய வந்துச்சு. ஸோ இப்படி நடந்து முடிஞ்சது மக்களே. இன்றைக்கு 51 பேர் பெற்றவங்களும் அழுகுறாங்க, கெஞ்சுறாங்க, எதுவும் பப்பு வேகலை. ஸோ அடுத்த கேஸ் அட்ஜர்ன்மெண்ட் அப்படிங்கிறது 21/2 போட்டிருக்காங்க நீதிமன்றம். அன்னைக்கு வந்ததுமே எல்லாரும் அவங்க வக்காலத்து ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. வக்காலத்து ஃபைல் பண்ணோம், எந்தெந்த அட்வொகேட் யாருக்கு பண்ணுறாங்க, ஆஜராகிறாங்கன்றது பண்ணுவாங்க. அடுத்ததுலேருந்து அடுத்த ஹியரிங்லேருந்து இந்த கேஸ் விறுவிறுன்னு ஓட ஆரம்பிக்கும். அண்ட் இந்த வழக்கை எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவில் நடத்தி முடித்து, இதுவரை நாம் கேள்விப்பட்ட விஷயம் என்னென்ன மக்களே, இந்த 916 பேருக்குமே கன்விக்ஷன் கன்ஃபார்ம், யாருமே இருந்து விடுதலையாக முடியாது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், இந்த ஒரு வழக்கில் மிக மூலமாக இருந்து செயல்பட்ட செல்வி மற்றும் திராவிடமணி, VCK Dravidamani 2 பேருக்கும் 10 வருஷத்துக்கு மேலே தண்டனை கிடைக்கும் அப்படின்னும், மீதி உள்ள 916 பேரில் மற்றவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் மினிமம் கன்விக்ஷன் கிடைக்கும்ன்றது சொல்லப்படுகின்றது. ஏனால் இது வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய வழக்கு, அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு. ஒரு படிக்கிற கல்விக்கூடத்தை இப்படி வெறிச்சிட்டு போ அசால்ட்டாக விட்டுற முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. இதுக்கு மேலே ஒருத்தன் இந்த மாதிரி யோசிக்க கூட கூடாது, எவனாவது ஒரு பொம்பளை தலைவிரிச்சு போட்டு ஜே ஓன்னு அழுதானா, எப்பா இது ஃப்ராடு, என்னவோ தப்பு நடந்திருக்கு, இந்த பொம்பளை நம்மளை வந்து இன்ஸ்டிகேட் பண்ணுறா, நம்மளை வந்து சிக்க வைக்க போகிறா பிரச்சனையில், நம்ம எதுக்கு போனோம், உனக்கு என்னவோ நீ இதை கோர்ட்டில் பார்த்துக்கோ அப்படின்னு எல்லாரும் வாயையும் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த ஒரு வழக்கு நடக்கும். அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த, எப்பா நீங்களாம் வந்தே ஆகணும்ப்பா, நீ தலித் மக்கள்ப்பா, நம்மளாம் தலித் இனம்ப்பா, தலித் மக்கள்ப்பா, நீ எவனாவது வாயில் உதாவிட்ட உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா, ராசா நீ அப்படியே ராசா, எங்கேயும் வரமாட்டாசா அப்படின்னு இங்கே விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த இனிமேல் யாராவது எவனாவது உன்னை உசுப்பேத்தி இந்த பிரச்சனை இருக்குது, பஞ்சாயத்து இருக்குது, கலவரம் பண்ணோம் வான்னு கூப்பிட்டானா நீ உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த வழக்கின் தீர்ப்பு இருக்கும். என்ன ஒரு கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, திராவிடமணி அஃப்கோர்ஸ் மக்களே நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அவருடைய பெருமைகள் சொல்லி தான் அவர் பேரை சொல்லணும், இல்லைன்னா வந்து இது ஃபுல்ஃபில் அடையாது. அதாவது கல் நோட்டு அடித்து மெஷினோட மாட்டிய கமா காண்டம் கொண்டு வந்து அவரே வைப்பாராம், அவரே எடுத்து மீடியாவில் காட்டுவாராம், அவர் திருடிட்டு போயிடுவாராம் காண்டம். ஸோ காண்டம் திருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் திராவிடமணி. அதான் யோசிச்சு பாருங்க மக்களே, இவ்வளோ ஹைலைட்ஸ் இருக்குது அவருக்கு. இவ்வளோ ஹைலைட்ஸோட இன்னைக்கு இந்த கேஸில் நம்பர் 2 அக்யூஸ்டு அவன் தான். இன்னும் அவனுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம்? திருமாவளவனும் இந்த வழக்கில் இன்வால்வ்டு. ஆனால் திருமாவளவன் தப்பிப்பதற்காக யாரவனா போய் பார்ப்பாரு, எங்க வேணா போய் காலை உழுந்து கெஞ்சி கூத்தாடி தன்னை சேர்க்காம பார்த்துப்பாரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆனால் இதை பற்றி திராவிடமணி வாயை திறக்க கூடாது என்பதற்காக இன்னும் மாடச்சில படவை வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு உதாரணம். எல்லாத்துக்கும் மேலே மக்களே, இப்போ இந்த வழக்கு ஸ்டிக்கர் நடத்த முடிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக திராவிடமணிக்கெல்லாம் 10 வருஷத்திற்கு மேலாக தான் தண்டனை கொடுக்கப்படும். எங்கே அப்பீலுக்கு போனாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு தான் அந்த வழக்கு சார்ஜ் போடப்பட்டிருக்குன்னு தெரிய வருகிறது. அப்போ என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, திராவிடமணி போய் பார்ப்பார் திருமாவளவன். பார்த்து, தம்பி திராவிடமணி, ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீ எந்த ஜெயிலில் இருக்க, வேலூரா இல்லை புழலா, அந்த ஜெயில் மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுக்குறேன் பாரு. ஸோ அப்படி கூட திராவிடமணிக்கு போஸ்டிங் கொடுத்து ஜெயிலுக்குள்ளேயே போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. இதையும் நம்ம பார்க்க தான் போகிற கூடிய சீக்கிரம். ஸோ இந்த வழக்கை பொறுத்தளவுக்கு எவன் எவனா இந்த செல்வியோடைய அழுகாட்சி சீனை பார்த்துக்கிட்டு, எவன் எவெல்லாம் செல்வியோடைய ஆடியோவை கேட்டுக்கிட்டு அந்த ஸ்கூலை போய் அடித்து உடச்சி நொறுக்கி இன்னைக்கு சார்ஜ் ஷீட்டில் வந்திருக்கிறீங்களோ அவங்கள அனைவருக்கும் வாழ்க்கை கோவிந்தா கோவிந்தா.
ஏனென்றால் இந்த வழக்கில் 916 பேருக்கும் எவனுமே அக்யூட்டில் ஆக முடியாது அப்படின்னு தான் இங்கே இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம். எல்லாரும் கன்விக்ட் பண்ணப்படுவார்கள், மினிமம் 10 இயர்ஸ். ஏனால் செக்ஷன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறது. இதில் செல்வி மற்றும் செல்வி குடும்பத்தார்கள், செல்வி, Ramalingam, செந்தில்முருகன் இவங்களுக்கெல்லாம் 10 வருஷத்துக்கும் மேலான தண்டனை கொடுப்பதற்கு வாய்ப்பு. இதில் திராவிடமணிக்கும் செல்விக்கும் டெஃபினட்டாக 10 வருஷமாக தண்டனை கொடுத்துருவாங்கன்றது கன்ஃபார்ம். ஸோ அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு ஸ்கூலில் வந்து நம்ம பண்ண டார்ச்சரில் வந்து பொண்ணு செத்து போச்சு, தற்கொலை பண்ணி செத்து போச்சு அப்படின்னால் வந்து பேட்டி கொடுத்தா பாருங்க ஒரு பேட்டி, இந்த பள்ளி எனக்கு பல கோடி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் பார்த்தீங்களா,
பொண்ணுக்கு பெரிய நஷ்டீடு எதிர்பார்க்காத அளவுக்கு கொடுக்கணும். பல கோடி விலை மதிக்க முடியாதது தரணும்.
எல்லாம் கொடுப்பாங்க ஜெயிலன் மக்களே. செல்விக்கெல்லாம் ஜெயிலில் சூப்பராக கிடைக்கும். இதில் நீங்கள் பார்த்தா தெரியும் மக்களே, 916 பேருக்குமே இன்னிலிருந்து 7:30 ஸ்டார்ட்டு. ஆனால் ஒருவருக்கு மட்டும் அவர் காட்டில் மழை ஸ்டார்ட்டு. யாருன்னு பார்த்தீங்கன்னா அட்வொகேட் பாப்பா மோகன் அவர்கள் தான். ஏனால் ஒரு பக்கம் திராவிடமணி காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் பணம், இன்னொரு பக்கம் செல்வி, Ramalingam, செந்தில்முருகனை காப்பாற்றுறதுக்குன்னு இவங்ககிட்ட பணம் வாங்கிப்பார். இன்னொரு பக்கம் வேங்கைவயல் கேஸில் 3 பேர் மாட்டினுக்கிறாங்க, அங்கேயும் பணம் கிடைக்கும். ஸோ இது பணம்ன்றது அவருக்கு வந்து எத்திக்கல் ஃபேக்டர்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவர் அது வந்து வக்கீல் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, அவர் அட்வொகேட்டுக்கு பணம் கொடுத்தா ஆகணும். ஆனால் இத்தனை நியூ கிளைண்ட்டு சார் அவர் அப்படிங்கிற மாதிரி நியூ கிளைண்ட்டு சேர்ந்துக்கினே போகிறார் பாப்போம் அவர்கள் பார்க்க முடிகின்றது மக்களே. என்னென்னால் அவர் காட்டில் தான் மழை அதிகமாக இருக்க போகிறது. இனிமேலுக்கும் பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.